பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தை மூன்று. அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம் மீது நம்பிக்கை உடையவர்கள், அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு பேசுவதற்காக, உங்களை முகமுகமாய் பார்ப்பதற்காக தேடி வந்திருக்கின்றார். எனவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து விசுவாசத்தோடு நற்கருணை நாதரை வரவேற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கடவுள் துணை இல்லை என்றால் அவனால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது. ஏனென்றால் மோசமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக முறை அமைதியை தேடி அங்கும் இங்கும் நாம் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படித்தானே? நீங்களும் அலைந்து திரிந்து இருக்கலாம். இந்த கோயிலுக்கு போனால் அமைதி கிடைக்குமா? அல்லது இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஊழியக்காரரை போய் பார்த்தால் அமைதி கிடைக்குமா? அல்லது ஜோசியக்காரனை போய் கேட்டால் அவன் எனக்கு குறி சொல்லி என்னுடைய ஜாதகத்தை பார்த்து எனக்கு ஒரு அமைதியை தருவானா? கைரேகை பார்க்கவனிடம் போய் நான் என்னுடைய கைரேகையை காண்பித்தால் அவன் எனக்கு நல்லதை சொல்வானா? அதன் மூலம் எனக்கு ஒரு அமைதி வருமா? அல்லது யாரிடமாவது போய் நான் அமைதியை பெற்றுக்கொள்ள ஆறுதலான வார்த்தைகளை கேட்கிறேனா என்று சொல்லி உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். பிரியமானவர்களே, அநேக பேர் அமைதியை தேடி இமயமலைக்கு போகிறார்கள், பல தனிமையான இடங்களுக்கு கடந்து செல்கிறார்கள். தனிமையான ஒரு இடத்தில் போய் ஜெபிப்பது நல்லதுதான். ஆனால் நமக்கு அமைதியை தரக்கூடிய ஒரே ஒரு மெய்யான தெய்வம் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே அதை நாம் அறிந்து புரிந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்களுக்கு அமைதியை தருகின்றேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். அப்படி என்றால் ஆண்டவர் தரக்கூடிய அமைதி நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமே என்றால் எந்த சூழ்நிலையிலும் நாம் குழம்ப மாட்டோம். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியும். புயல் காற்றை போல அநேக காரியங்கள் நம்மை வந்து தாக்கக்கூடிய நேரத்திலும் கூட அந்த அமைதியில் நாம் இனிமை காண முடியும். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் மன உறுதி கொண்டவர்களாய் இருக்கிறபடியினால் இந்த நாளிலே அந்த அமைதியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று அவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இந்த அமைதி குலைந்து போவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. சில காரணங்களை மட்டுமே நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லுகின்றேன். முதலில் நமது பாவம். நாம் பாவம் செய்யும் பொழுது நமக்குள் ஒரு பயம் வருகின்றது. நாம் பாவம் செய்யும் பொழுது நமக்குள் ஒரு வேதனை வருகின்றது, ஒரு நெருடல் வருகின்றது, குற்ற உணர்வு வருகின்றது. அந்த நேரத்திலே நம்மால் ஒழுங்காக தூங்க முடியவில்லை, நம்மால் ஜெபிக்க முடியவில்லை, எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியவில்லை. அந்த பாவம், அந்த பாவ கறை முதலில் உங்களுடைய அமைதியை குலைத்து விடுகின்றது. இரண்டாவதாக, நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தும் பொழுது, மற்றவர்களை ஏளனமாய் நினைக்கும் பொழுது, மற்றவர்களை வேதனைப்படுத்தக்கூடிய வேளையிலே அவை இரட்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும். அது எப்படி வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள், அறிந்து கொள்ள மாட்டீர்கள். தன் வினை தன்னை சுடும் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். எனவே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும், நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் கண்டிப்பாக பதில் கொடுத்தே ஆக வேண்டும். அதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு எதிராக சில பேர் பேசியிருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம், உங்களுடைய அமைதியை குலைத்து இருக்கலாம். நீங்கள் பதிலுக்கு என்ன செய்தீர்கள்? நீங்கள் அமைதியாய் இருந்தீர்கள் என்றால், உண்மையிலே ஆண்டவரிடம் ஜெபித்தீர்கள் என்றால், உங்களிடம் இருக்கக்கூடிய அமைதி வேறு எங்கேயும் கடந்து செல்லாது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளால் எல்லாம் செய்ய முடியும், கடவுளால் எல்லாம் இயலும் என்பதை இந்த நாளிலே நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம், ஏழையாய் இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம், அல்லது சாதாரண ஒரு குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் இருக்கலாம், பெரிய அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய தொழில்களை புரிந்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அமைதி இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே முற்றிலும் வீணாக மாறிவிடும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் கட்டளைக்கு செவி சாய்த்திருப்பாயானால் உன் நிறை வாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடல் அலையை போலும் பாய்ந்து வந்திருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், ஏன் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி இல்லை?
ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை? ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாழ்வு இல்லை? அதற்கெல்லாம் காரணம் நாம் செய்த தவறுகளும் ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தபடியினால் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நம்மை வாட்டிக்கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம். நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவர் மீது பற்றுறுதி கொண்டு வாழக்கூடிய வேளையிலே அவர் உங்களை அமைதியில் நிலைநிறுத்துவார், அமைதியில் உங்களை உறுதிப்படுத்துவார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட எதற்காக ஆண்டவர் என்னுடைய பிள்ளைகள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று பேசுகின்றார்? அவர் உங்களோடு மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறபடியினால். எனவே இந்த நாளிலே அவருடைய மகிழ்ச்சியையும் அவருடைய சந்தோஷத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டு நாம் வாழ பழகுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நேரத்திலே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் செபிப்பீர்களாம். நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட என்னுடைய பிள்ளைகள் மன உறுதி பூண்டு என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தேடி வந்திருக்கிறபடியினால் நான் அவர்களை அமைதியில் நிலைநாட்டுவேன் என்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் நாங்கள் நிற்கின்றோம், உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். அநேக பிள்ளைகள் உம்மை தேடி நாடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, என் ஆண்டவரால் எல்லாம் இயலும், மனிதரால் இது இயலாது என்று சொல்லி உம்மையே நம்பி இருந்து உம்மை நோக்கி உள்ளத்தை ஏறெடுத்து அமைதிக்காக மன்றாடுகிறார்களே, ஒவ்வொரு குடும்பத்திலும் அமைதியை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த நாளிலே தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்துவாராக. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் நிறை வாழ்வின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.